It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Muthukumaran க்கும் Soundariyaக்கும் ஒரு பயங்கரமான ஒரு சண்டை போயிட்டுருக்கு. ஸோ இதில் Soundariyaவும் வந்து தப்பு பண்ணிட்டாங்க, Muthukumaran உம் வந்து வார்த்தையை விட்டார். அதுக்கப்புறம் வழக்கம் போல் வந்து Soundariya வந்து வேறு மோடில் வந்து ஆக்டிவேட் ஆனது பார்க்க முடிஞ்சுது. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடியே வந்து ஒரு மத்தியானத்துலேருந்தே வந்து Muthukumaran உக்கும் Muthukumaran உக்கும் Soundariyaக்கும் வந்து ஆகவே மாட்டேங்குது. அந்த ஒரு ஸ்வாப் நடக்கும்போதே வந்து நான் தர்ஷிகாவை சொல்கிறேன்னு சொன்னப்போ உங்கள் ஆப்ஷன் சொல்லுங்கள் அப்படிங்கிறப்போ அவங்க சொன்னப்போ Muthukumaran உக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது அப்போவே வந்து தெரிஞ்சுது. ஸோ அப்போ இருந்தே அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு டிஸ்கஷன் வச்சா இவங்க ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க, ரெண்டு மணி நேரம் பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது. இப்போ அதெல்லாம் வந்து அவங்க ஆல்ரெடியே வந்து எல்லார்ட்டையும் ரயான்ட்ட அதுக்கப்புறம் விஷால்கிட்ட எல்லார்ட்டையுமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. Muthukumaran மேலே செம கோவமாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஜாலியாக தான் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒர்க்கர்ஸ்க்காக வந்து அந்த சைக்கிள் பெடல் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்கல்ல, அங்கே வந்து இவரு இவங்க பார்த்திங்கன்னா போய் சைக்கிளில் வந்து போய் உட்காந்து பெடல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்தா இந்த மேனேஜர் சைடில் வந்து Muthukumaran தீபக் அங்கே உட்காந்துட்ருக்காங்க. Muthukumaran வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாருங்கள், இங்கே உங்கள் உங்கள் இடத்துக்குள்ளே ஒருத்தர் வந்து வராங்க அப்படின்னு சொல்லி அன்ஷிதா கிட்ட, யூனியன் லீடராக இருக்கிற அன்ஷிதா கிட்ட சொல்ல, அன்ஷிதா இந்த சைடு வந்து எங்கள் மேனேஜர் எப்படி இருக்கணும்னு நீங்கள் தான் தொழிலாளிகளுக்கு காட்டணும், அதில் என்னால் இன்வால்வ் ஆக முடியாது அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துலேருந்து Soundariya வந்து போய் உட்காந்துட்டாங்க. ஏன்னா Soundariya கிட்ட வந்து தர்ஷிகா வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வா அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே வந்து உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் Muthukumaran வந்து இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்போ, அங்கே பாருங்கள் இப்போ போய் உட்காந்துட்டாங்க. அன்ஷிதா வந்து Muthukumaran கிட்ட கேட்டிருந்தப்போ Soundariya வந்து போய் உட்காந்துட்டாங்க பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா Soundariya இருந்துட்டு, Muthukumaran சொன்னனாலலாம் வந்து நான் உட்காரல, இங்கே இங்கே ஒரு மேனேஜர் சொன்னாங்க அதனால தான் நான் உட்காந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே வந்து Muthukumaran வந்து செமையாக கடுப்பாகி அந்த இடத்துல வந்து தர்ஷிகா வந்து Muthukumaran உக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல் Soundariyaக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தனால Muthukumaran வந்துட்டு Soundariya இது ச தர்ஷிகா நல்லா ச நல்லா பண்ணுறீங்கம்மா, பால் புட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படிங்க, பால் டப்பா எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அது வந்து டக்குன்னு வந்து ட்ரிகர் ஆகிடுச்சு. அந்த ஒரு வார்த்தை அவர் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். பட் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா Soundariyaக்கு ட்ரிகர் ஆகிடுச்சு. ஸோ அவங்க ட்ரிகர் ஆனால் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். அவங்க பாட்டுக்கு என்னமோ வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ தான் பிக் பாஸா, நீ போடுறதா ரூலா, நீ போடுறதா நான் கேட்கணுமா, என்னால் அதெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த சைடு உடனே Muthukumaran வந்துட்டு அவ்வளோதான், மூணு நாளாக வந்து அந்த க்யூட் மோடு வந்து இப்போது டீஆக்டிவேட் ஆகிடுச்சு, இப்போ வேறு மோடு வந்துருச்சு வெளியே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல, திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நேரமாக வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடந்த ஒரு சண்டை. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் பிடிச்சி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.